முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மஞ்சள் குங்குமம் மகிமைகள் என்னவென்று பார்ப்போம். மஞ்சள் மற்றும் குங்குமம் இந்து மதத்தில் ஆழமான ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்த பொருட்கள் ஆகும். அது மட்டுமல்ல, இவை வெறும் நிறங்கள் மட்டுமல்ல, குறிப்பிட்ட கிரகங்களுடன் தொடர்பு உடையவை என்று ஜோதிட ரீதியாக சொல்லப்பட்டு உள்ளது. ஜோதிட ரீதியாக மஞ்சள் குருவையும் குங்குமம் செவ்வாய் பகவானையும் குறிப்பதாக சொல்லப்படுகிறது. மேலும் மஞ்சள் குங்குமம் பல்வேறு தன்மைகள் நன்மைகளை குங்குமம் ஈர்க்கும் சக்தியை கொண்டவை. மஞ்சள் குங்குமம் பல்வேறு நன்மைகளை ஈர்க்கும் சக்தியை கொண்டவை. மஞ்சள் குங்குமம் வைப்பதன் ஜோதிட பின்னணி காரணம் என்ன என்னும் சுவாரஸ்யமான தகவல்களை நாம் பார்க்க போகிறோம். மஞ்சள் குரு பகவானுடன் தொடர்பு உடையது. குரு பகவான் ஞானம், செல்வம், அதிர்ஷ்டம், ஆன்மீக வளர்ச்சி மற்றும் சுப காரியங்களுக்கு அதிபதி. எனவே மஞ்சள் பயன்படுத்துவதன் மூலம் கிடைக்கும் ஆன்மீக நன்மைகள் ஏராளம். மஞ்சள் குருவின் நிறமாக இருப்பதால் இதை பயன்படுத்துவது ஞானத்தையும் அறிவையும் பெருக்கும். மாணவர்கள் தங்கள் கல்வியில் சிறந்து விளங்க இது உதவும். ஒரு குரு பகவான் தனகாரகராக இருப்பதால் மஞ்சள் பயன்பாடு நிதி ஸ்திரத்தன்மையும் செல்வ செழிப்பையும் ஈர்க்கும். வியாழக்கிழமைகளில் மஞ்சள் பயன்படுத்தி பூஜை செய்வது அல்லது மஞ்சள் நிற ஆடைகளை அணிவது அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும் என்பது நம்பிக்கை. திருமணம், குழந்தை பேறு போன்ற சுப காரியங்களுக்கு குருவின் அருள் அவசியம். மஞ்சள் மங்களகரமானதாக கருதப்படுவதால் சுப நிகழ்வுகளில் மஞ்சள் பயன்படுத்துவது தடைகளை நீக்கி காரிய சித்தியை ஏற்படுத்தும். மஞ்சள் நேர்மறை அதிர்வுகளை ஈர்க்கும் சக்தி கொண்டது. இது மன அமைதியையும் நல் இணக்கத்தையும் வீட்டில் நிலைநிறுத்தும். ஆயுர்வேதத்தில் மஞ்சள் ஒரு சக்தி வாய்ந்த மருந்தாக கருதப்படுவது. இது குருவின் அருளால் உடல் ஆரோக்கியத்தையும் நோய் எதிர்ப்பு சக்தியையும் மேம்படுத்தும் என்பது ஆன்மீக தகவல். குங்குமம் செவ்வாய் பகவானுடன் தொடர்பு உடையது. செவ்வாய் பகவான் தைரியம், வீரம், ஆற்றல், பாதுகாப்பு மற்றும் நிலம் ஆகியவற்றிற்கு அதிபதி. குங்குமம் பயன்படுத்துவதன் மூலம் கிடைக்கும் ஆன்மீக நன்மைகளும் அதிகம். செவ்வாய் தைரியத்தின் கிரகம் என்பதால் குங்குமம் பயன்படுத்துவது மன உறுதியையும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். சவால்களை எதிர்கொள்ளும் தைரியத்தை இது வழங்கும். குங்குமம் ஒரு சக்தி வாய்ந்த பாதுகாப்பு கவசமாக கருதப்படுகிறது. இது எதிர்மறை சக்திகள், திருஷ்டி மற்றும் தீய எண்ணங்களிலிருந்து காக்கும். வீட்டில் தலைவாசலில் குங்குமம் இடுவது வீட்டிற்குள் தீய சக்திகள் நுழைவதை தடுக்கும். குங்குமம் மங்களகரமானதாக கருதப்படுகிறது.
குறிப்பாக திருமணமான பெண்களுக்கு இது சுமங்கலித்துவத்தின் அடையாளமாக பார்க்கப்படுகிறது. நெற்றியில் குங்குமம் இடுவது மங்களத்தை கொண்டு வரும். செவ்வாய் ஆற்றலின் கிரகம் என்பதால், குங்குமம் பயன்படுத்துவது உடலில் புத்துணர்ச்சியையும் உற்சாகத்தையும் அதிகரிக்கும். இது சோம்பலை நீக்கி, செயல்களில் ஆற்றலை தரும். செவ்வாய் பூமிக்காரகன் என்பதால், குங்குமம் பயன்படுத்துவது நிலம் தொடர்பான விஷயங்களில் நன்மையை ஏற்படுத்தும். சொத்து சேர்க்கைக்கும், நிலம் வாங்குதல், விற்றல் போன்ற காரியங்களுக்கும் இது துணை புரியும். மஞ்சள் மற்றும் குங்குமம் இரண்டும் வெவ்வேறு கிரகங்களுடன் தொடர்பு உடையவை என்றாலும், அவை இரண்டும் ஒன்றிணைந்து பயன்படுத்தும் போது ஞானம், செல்வம், பாதுகாப்பு, தைரியம் மற்றும் மங்களகரமான ஆற்றல் போன்ற பல நன்மைகளை ஈர்க்கின்றன. இவை இந்து மத சடங்குகள் மற்றும் தினசரி வழிபாடுகளில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. மேலும் இவை வெறும் சடங்குகள் மட்டுமல்லாமல், ஆழமான ஆன்மீக மற்றும் அறிவியல் ரீதியான முக்கியத்துவத்தை கொண்டு உள்ளன.